நம்ம காவேரிப்பட்டினத்துலேருந்து யாராவது திருப்பதி போகலாம்னு பிளான் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மறக்காம FUN BOYS MEDIA பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க திருப்பதி பெருமாளை பார்க்கறதுக்கு போகணும்னா நீங்க கீழ் திருப்பதியை பார்த்தா கண்டிப்பா ஒரு டோக்கன் வாங்கியே ஆகணும். கீழ் திருப்பதியில பாலாஜி மண்டபத்தை உங்களுக்கு டோக்கன் கொடுத்துட்டு இருப்பாங்க. மதியம் 2 மணிக்கு மேல தான் டோக்கன் தராங்க. பட் 11 மணிலேருந்தே கூட்டம் ஸ்டார்ட் ஆயிடும். நான் 11 மணிக்கு நின்ற மாதிரி ஈவினிங் 4 ஓ கிளாக் தான் பார்த்தா டோக்கனே வாங்கினேன். ஸோ ஃபாஸ்ட்டாவே போய் கியூல நின்றுக்குவாங்க. கண்டிப்பா உங்கள்கிட்ட ஆதார் கார்டு அப்படின்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கண்டிப்பா இருக்கணும். திருப்பதி மலைக்கு மேல பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் அன்வான்ட் திங்ஸ் தான் பார்த்தா அலோ பண்றது இல்ல. நீங்க மலைக்கு மேல போகும்போதே உங்க பேக்கை பார்த்தா ப்ராப்பரா செக் பண்ணி தான் அனுப்பிச்சு விடுவாங்க. நாங்க பார்த்தீங்கன்னா பைக்கில் தான் போயிருந்தோம். திருப்பதி மலைக்கு மேலே உங்க வண்டியை பார்த்தா அலோ பண்றாங்க. உங்ககிட்ட ப்ராப்பரான லைசன்ஸும் ஹெல்மெட் இருந்தா மட்டும் போதும். நாங்க போகும்போது நல்ல மழை பனிமூட்டத்துல செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு மேல போனோம். மேல திருப்பதிக்கு ரீச் ஆன உடனே அவங்ககிட்டே பார்த்தா 50 ருபீஸ்க்கு ரூம் அவைலபிளா இருக்கு. ஸோ ரூம் எடுத்து நைட் ஃபுல்லா தங்கிட்டோம். நெக்ஸ்ட் டே 10 ஓ கிளாக் கியூவில் நின்னோம். ஒரு 4 ஓ கிளாக்லாம் தான் சாமியை பார்த்து நாங்க வெளியே வந்துட்டோம். திருப்பதியில பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ நீங்க போகும்போது கண்டிப்பா ரெயின் கோட் எடுத்து போங்க. சாமி தரிசனத்துக்கும் சரி, நீங்க ரூம் புக் பண்ணாலும் சரி, கண்டிப்பா உங்ககிட்ட ஆதார் கார்டு இருந்தே இருக்கணும். ஸோ மறக்காம ஆதார் கார்டு மட்டும் எடுத்து போங்க. அது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye.